ரணில் ராஜபக்ஷ கூட்டணியுடன் இணைந்து கடத்தல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையான் என்பவர் இன்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரணில் ராஜபக்ச அணியினரோடு இணைந்து பல கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் பலர் காணாமல் போவதற்கு பிரதான சூத்திரதாரிகளாகவும் செயல்பட்டார்கள். பிள்ளையான் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்திலே ஒரு சிறுவர் போராளி. அந்த போராளிக்கு சமூகம் சார்ந்த எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லை. மஹிந்த ராஜபக்சவின் மகனான நாமல் ராஜபக்சவின் அணியான நீலப்படையணிக்கு, அதாவது நீலப்படையணியின் கைக்கூலிகளாக செயல்பட்டவர்கள். யுத்தம் முடிந்ததன் பின்னர் அந்த ராஜபக்ச அணியோடு ஒன்றிணைந்து செயல்பட்ட அந்த பிள்ளையானுக்கு சமமான பிள்ளையான்கள் இன்று.
நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், கிழக்கில் உள்ள அநேகமான புத்திஜீவிகள் காணாமல் போயுள்ளனர். இவ்வாறான கடத்தல்களின் சூத்திரதாரியாக கருதி பிள்ளையான் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து விலகி அப்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். மேலும் ரணில் ராஜபக்ஷ கூட்டணியுடன் இணைந்து கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் ஈடுபட்டுள்ளார். அவ்வாறான ஒரு சூத்திரதாரி இந்த உயரிய சபையிலும் இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்துக்கு இவர்கள் போன்றோர் எந்த அபிவிருத்தியையும் செய்யவில்லை. இதுபோலவே பலரால் எமது பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளது. தற்போது அதற்கான மேம்பட்ட நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.